Hi friends, India வுக்கும் Australia வுக்கும் இடையே நடந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி வந்து எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. India வந்து ஒரு புறம் வந்து ஜெயிச்சிருப்பாங்க, விராட் கோலி வந்து அபாரமாக விளையாண்டுருப்பாரு. இன்னொரு புறம் வந்து Dhoni ரசிகர்களுக்கு வந்து வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வந்து தல Dhoni வந்து இந்த போட்டியில் வந்து சொதப்பியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Dhoni யை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஸ்டம்பிங் முறையில் அவுட் ஆக்கி வெளியேற்றுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ரொம்ப ஆயிரத்தில் லட்சத்தில் ஒன்றா தான் அது வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து Dhoni வந்து டக் அவுட் ஆகுறதும் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம் தான். ஆரம்ப காலகட்டத்தில் தான் வந்து Dhoni வந்து ஒரு சில போட்டிகளில் வந்து டக் அவுட் ஆனார். அதன் பிறகு வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். அதுவும் வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருப்பார். Dhoni பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கிரிக்கெட் வரலாற்றில் ஐந்து முறை வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு முறை, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு முறை, ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு முறை, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு முறை. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு வந்து தல Dhoni வந்து கோல்டன் டக் அவுட்லாம் வந்து ஆனதே கிடையாது. ஆனால் Australia அணிக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து தல Dhoni வந்து கோல்டன் டக் அவுட் ஆகி ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருப்பாரு. ஏன் அப்படின்னா விக்கெட்கள் வந்து ஒரு புறம் விழுந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி மட்டும் தனியாக நிலைச்சு நின்று விளையாண்டுட்டு இருந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து Dhoni சப்போர்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக India வோட ஸ்கோர் வந்து முந்நூறுக்கு மேலே போயிருக்கும். ஏன்னா இந்த நாக்பூர் ஆடுகளத்தில் வந்து பல முறை India வந்து முந்நூறுக்கு மேலே வந்து அடிச்சிருக்காங்க. அடித்து ஆடக்கூடிய ஒரு ஆடுகளம் தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்கில் வந்து தல Dhoni வந்து சொதப்பியிருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதிலே வந்து கோல்டன் டக் அவுட் ஆனதான் Dhoni ரசிகர்களுக்கு வந்து வருத்தமான ஒரு விஷயமா வந்து அமைஞ்சிருக்கு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து விசாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு நாள் போட்டியில் Australia அணிக்கு எதிராக வந்து தல Dhoni வந்து டக் அவுட் ஆயிருப்பார், கோல்டன் டக் அவுட். இப்போ திரும்ப வந்து ஒன்பது வருடங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் வந்து Australia அணிக்கு எதிராக வந்து தல Dhoni வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.